Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான குஸ்காவும் மீல் மேக்கர் வறுவலும் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிளாஸ் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ இதை நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து மசாலாவெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சம் கல்பாசி, ஒரு மராட்டி மொட்டு, பிரியாணி இலை ரெண்டு, ரெண்டு சின்ன சைஸ் பட்டை. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ அடுத்ததான் நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்க விட்டுறலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்காவது வதங்கணும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா வாசனை, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக இது கூடவே தக்காளி சேர்த்துடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரே தக்காளி போதும். இது வந்து கொஞ்சம் சின்ன தக்காளின்றதுனால நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதுவும் நல்லா வதங்கணும். இப்போ இது கூட ரெண்டு பிஞ்சளவு மட்டும் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ தக்காளியெல்லாம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் பிரியாணி மசாலாவை இல்லைன்னா பரவாயில்ல, இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு கிளாஸ் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன லெமனில் பாதி லெமன் ஜூஸ் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கு பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் நம்ம வச்சிடலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வேகும். இப்போ நம்ம குஸ்கா ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம மீல் மேக்கர் வறுவல் செஞ்சிடலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை தனியாக தண்ணி இல்லாமல் புளிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிடலாம். இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த வறுவலுக்கான மசாலா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு கொஞ்சம் அதிகமாக நான் வைக்கிறேன். அஞ்சு வரமிளகாய், ஒரு மூணு கிராம்பு, பட்டை ஒன்று, கொஞ்சம் கல்பாசி. இதை அப்படியே நம்ம கருக விட்டுறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே ஆற வச்சு நம்ம தனியாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த வறுவலுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். பாதி பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். பாதி அன்னாசிப்பூ. இப்போ இது பொரிஞ்சு வர்றதுக்குள்ளே நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மீல் மேக்கரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம பொடி பண்ண அந்த வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துடலாம். இதுலேயே நறுக்கிய கொத்தமல்லி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து நல்லா சிம்மில் வச்சு இதை நல்லா கலந்து விடணும். பாருங்கள், மீல் மேக்கர் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ குஸ்காவும் ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு.
பாருங்கள், நான் ரெண்டு விசில் வச்சுருந்தேன். அப்படி இருந்தும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. பாருங்கள், சுவையான குஸ்கா மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மீல் மேக்கர் வறுவல் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சிக்கன் டேஸ்ட் எப்படி இருக்கோ அந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.